ஃப்ரண்ட்டில் நெக்கு எப்படி திருப்பி அடித்து நாம் ஃபுல்லாக ஓரம் அடிக்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ எனக்கு தேவையான ஷோல்டர் அளவு நான் எடுத்துகிட்டு அதில் நெக்கு வரைஞ்சிருக்கேன். இப்போ அதில் நான் பொறுமையாக எப்படி டேர்ன் பண்ணுறேனோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வளைச்சி எடுத்துக்கோங்க. இதை முடித்ததுமே அதுக்கு முன்னாடி இருக்கிற பார்ட்ஸையும் அதே மாதிரி அப்போவே எடுத்து அடிச்சிடுங்க. இல்லாட்டி துணியை நாம் மாற்றி மாற்றி வச்சுருவோம். இப்படி ஒரே டைம்லேயே இந்த துணியை அடித்ததுமே அதையும் பக்கத்தில் வச்சு அளவு எடுத்துடுங்க. பொறுமையாக அந்த கார்னரு அந்த டேர்னிங் எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்துல நீடில் பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ 1/2 இன்ச்சு நம்ம தையலுக்காக விட்டோம்ல, அதை நாம் அடித்த தையலுக்கு மேலே 1/2 இன்ச் அளவுக்கு சிசரை வச்சு கட் பண்ணிக்கணும். சிசரை எடுத்து எடுத்து நாம் வைக்கக்கூடாது, அதை அப்படியே நாம் டேர்ன் பண்ணிக்கினே வரணும். 1/2 இன்ச் அளவுக்கு அதை அப்படியே வெட்டி விட்டுக்கலாம். வெட்டி விட்டுட்டு இதில் நம்ம மார்க் அவுட் பண்ணணும். சிசரை பார்த்திங்களா, நான் எப்படி ஒரு ஸ்லாண்டிங்கில் வைக்கிறேன் அந்த மாதிரி வச்சு கட் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு இது நல்லா வளைச்சி கொடுக்கும் இந்த மாதிரி. இப்போ இதை நாம் லைனிங் எடுத்து நம்மளோட ரைட் ஹேண்ட் சைடு போட்டுட்டு இது மேலே தையல் அடிச்சுக்கினே வரணும். இப்போ இந்த ரா எட்ஜஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட லைனிங் சைடு இருக்கணும். இப்படி நம்ம ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு துணியும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி விட்டுக்கினே வரணும். அப்போ தான் நமக்கு சென்டரில் விழும் தையல். இப்போ நூலை கட் பண்ணிவிட்டு மடிக்கும் போது நமக்கு துணி நல்லா கேர்வாக கிடைக்கும். கழுத்து பார்த்திங்களா, அதுவே ஷேப் வந்துடும். நாம் ஒன்றுமே பண்ண வேணாம். லைட்டாக அழுத்தி விட்டு மேலே அமுக்கு தையல் போட்டுக்க வேண்டியதுதான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி கார்னர்ஸ் வரும்போதெல்லாம் நான் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ அடித்து திருப்பியாச்சு. இப்போ இந்த பக்கம் பண்ண மாதிரியே இந்த பக்கமும் நம்ம பண்ணிக்கலாம். ஏற்கனவே இது தையல் நம்ம போட்டதுனால மேலே 1/2 இன்ச் அளவுக்கு கட் பண்ணி மட்டும் விட்டுட்டு அதே மாதிரி ரா எட்ஜஸ்க்கு கட் பண்ணிவிட்டு துணியை மடித்து திருப்பி அடிச்சுக்கிறோம். தையல் சென்டரில் விழுற மாதிரி துணியை நாம் திருப்பி திருப்பி நகர்த்தி விட்டுக்க வேண்டியதுதான். இப்போ நூலை கட் பண்ணிவிட்டு திருப்பி அதுக்கு மேலே நாம் ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கணும். நம்ம நெக்கை திருப்ப ரொம்ப கஷ்டமே பட தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம உள்ளே ஒரு தையல் கொடுத்து நம்ம திருப்பும் போது நமக்கு ஈஸியாக நெக்கு கிடச்சிரும்.
அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா இதை அப்படியே சுற்றி நம்ம ஓரத்தையல் அடிச்சுக்க வேண்டியதான். உள்பக்கமாக திருப்பி நான் எப்படி கை எங்கே வச்சு அடிக்கிறேனோ அந்த மாதிரி திருப்புற இடத்துல வச்சு அடிங்க. அதே மாதிரி திருப்பும் போது ஊசியே உள்ளேயே விட்டு திருப்புங்க. அப்படி திருப்பும் போது தான் நமக்கு துணி நகராது, தையலும் கரெக்டாக ஈவனாக கிடைக்கும். இப்போ இதே மாதிரி ரெண்டு பீஸ்லேயும் அடித்து நம்ம சுற்றி கட் பண்ணிக்கலாம். வேஸ்ட் கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். பொறுமையாக கட் பண்ணுங்கள். நம்மளோட லைனிங் சைஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ அதே மாதிரி இந்த துணியிலையும் சுற்றி அடித்து எக்ஸ்ட்ரா துணி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு நாம் ரெண்டு துணியும் வச்சு பார்க்கலாம், நமக்கு ஈவனாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு வச்சு பார்ப்போம். இப்போ நமக்கு ஈவனாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம பட்டி ஜாயின் பண்ணணும்.